அறிய தருவது, நாங்கள் மேப்பில் விவசாய சங்கத்தில் ஒரு உறுப்பினராக இருந்து பேசுகிறேன். நாங்கள் ச மேப்பில் ச சாமஸில் இருக்கிறோம். நாங்கள் கோவா பத்தாயிரம் கன்றும் லீக்ஸு நாற்பதாயிரம் கன்றும் நட்டிருந்தோம். நட்டு ஒரு மாதம் தான் ஆகுது. அடுத்த ஆறாம் மாதம் இருபதாந்தேதிக்கு பிற்பாடு எங்களோட கோவா கலட்டுறதுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அடித்த மழையில் கோவா ஃபுல்லாகவே தண்ணி வந்து எல்லாமே பாதிக்கப்பட்டுச்சு.
நின்றுடுச்சு. அதே போல் இந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு கன்று கோவா எல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் செலவாயிடுச்சு. அதுக்கு நீங்கள் சிறு ஒரு உதவி பண்ணணும்.
ரெண்டாயிரம் கோவா கன்று, ஆயிரம் கொச்சிக்காய் கன்று, லாபு எல்லாம் போட்டிருக்கேன். இந்த சீரற்ற காலநிலை காரணமாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு அவ்வளவு கன்றுகளும் வீணாக போயிட்டு, அதன் காரணமாக உங்களால் இயன்ற உதவியை எங்களுக்கு செஞ்சு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.